Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, பெருசு அப்படின்னு ஒரு படம். சரியா? அந்த படத்தை முதல்ல கொஞ்சம் ட்ரெய்லர் மாதிரி பார்த்தேன். பார்த்துட்டு அந்த கர்மத்தை என்னத்தை போய் பார்த்துட்டு அப்படின்னு நினச்சேன். சரி, அப்புறம் பார்ப்பேன் என்னதான் எடுத்து வச்சிருக்காங்கன்னு பார்ப்போன்னு பார்த்தேன். நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. பார்க்குறவங்க பார்க்காதவங்க பாருங்க. காமெடி அப்படின்னு இப்போ ஒன்று பண்ணுறதா நினச்சிக்கிட்டு ஒரு சில இடம் காமெடி நல்லா இருக்குது, மற்றபடி மொத்தத்தில் காமெடின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய கூத்தடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுதான் நடந்திருக்கு படத்தில். அது ஒரு அருவருக்கத்தக்க ஒரு காட்சி அமைப்புல ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. படத்தோட முதல் காட்சியே என்னென்னா, ஒரு வயசான பெரியவர் இன்னும் கூட ரெண்டு பேரோட வருவார். எதிரில் ஒரு பையன் வருவான். அவனை பிடிச்சி பொழையர்னு ஒரு அற விட்டு அவன் வேட்டியை பிடிச்சி உருவி விட்டு, சின்ன பையன், ஒரு டீனேஜில் இருக்க பையனை அடிச்சு, அங்கே என்னடா பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல என்னடா வேடிக்கை அப்படின்னு துரத்தி விட்டுருவார். அவன் ஒருத்தன் கணத்தை தொடச்சி போவான். அதோட கட் பண்ணி பேரெல்லாம் போடுவாங்க. பார்த்தா ஓப்பனிங் சீனில் வருவார். வந்தால் பார்த்தா, ஐயோ அப்பா செத்துட்டீங்களா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா அவரோட பெரிய பையன் அப்பா செத்துருப்பார். உடனே தம்பிக்கு ஃபோனை போட்டு, வாடா அப்பா இறந்துட்டார், உடனே வீட்டுக்கு வா, வேற யார்ட்டும் ஒன்றும் சொல்லாத வா அப்படிம்பாரு. அவனும் அடிச்சு பிடிச்சி வருவான். வந்து பார்த்துட்டு என்னண்ணா இது இப்படி இருக்கு, என்ன பண்றது? என்னன்னா, அவருக்கு சாகும்போது ஆண் குறி முழுமையாக விரைச்சிக்கிட்டு நின்று அதை அடங்காம அப்படியே செத்துட்டாரு, அது கீழே இறங்காமையே அதை கீழே இறக்கவே முடியல அப்படின்னு சொல்லி இதை வச்சுக்கிட்டு ஒரு 2.5 மணி நேரத்துக்கு கூத்து. இதை வந்து எப்படி பிள்ளைங்களோட எல்லாம் உட்காந்து பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அது காமெடி பண்ணலாம், கோவம் வர்ற மாதிரி காமெடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் காமெடி இந்த படத்துல. இந்த இதை வச்சுக்கிட்டு இவரை எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க, மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்து சொல்லும் போதே, ஊர்ல எவ்வளவு நல்ல பேர் தெரியுமா இவருக்கு, ஊர்ல எவ்வளவு நல்லவர் தெரியுமா, எப்பேற்பட்ட பேர் வாங்கினவர் தெரியுமான்னு மாத்தி மாத்தி அவங்களே சொல்லிப்பாங்க. இதுல வேற என்ன காமெடினா, அவர் மனைவி வந்துடுவாங்க. அதாவது இந்த ரெண்டு பசங்களோட அம்மா, அப்புறம் இந்த ரெண்டு பசங்களோட மனைவிமாரும் அவங்க குழந்தைங்களும் வந்துகிட்டு இருப்பாங்க. ஆன் the வேலை வரும். இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரின்னு இவங்க அம்மாவும் சித்தியும் வந்திருப்பாங்க. அந்த சித்தி வேற இடத்துல தீபா நடிச்சிருக்காங்க, தீபாக்கா நடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு காமெடி வைக்கிறாங்களாம். அந்த காமெடி எல்லாம் எப்படி நம்ம வந்து சிரிக்க முடியும்னு தெரில எனக்கு. அவர் அதுதான் மடங்க மாட்டேங்குது இல்லை, அவர் பேசாமல் அவர் இடுப்பில் அந்த அருணாக்கயிறு போட்டிருப்பார்ல, அந்த அருணாக்கயிருக்கு உள்ளே எடுத்து சொருவி அருணாக்கயிறை டைட் பண்ணி விட்டுறலாமே அப்படின்னு சொன்னால் உடனே தீபா சொன்னாங்க, அது வெள்ளியாச்சே அறுக்குமே அப்படிம்பாங்க. உடனே இவங்க அம்மா, உனக்கு எப்படி அது தெரியும் அப்படின்னு இவங்க கேட்பாங்களாம். ஐயோ முடியலப்பா அப்படின்னு. அதாவது மனைவியும் தங்கையோடு தகாத உறவு வைத்திருக்கக்கூடிய இவர் தான் ஊர்லயே நல்லவராம்.
சரியா? அடுத்தால தூரத்து சொந்தக்காரர்னு சொல்லி ஒரு பங்காளி ஒருத்தர் வருவார். இந்த பாடியை தூக்கிக்கிட்டு ஒரு ஆட்டோவில் போவாங்க. ஆட்டோவில் போய் ஒரு டாக்டர்கிட்ட காட்ட போனான்னு போனால் டாக்டர்கிட்ட இவங்க விளக்கி சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தம்பிக்காரனுக்கு வேற ஒருத்தன் ஃபோன் பண்ணி ஒரு மாட்டு டாக்டர் இதெல்லாம் பண்ணுவார் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாருன்னா அங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. அங்கே அதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்து காணணுன்னே அந்த டாக்டர் நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் சாயங்காலமாக உங்கள் பேஷண்ட்டெல்லாம் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு வீட்டுக்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ அடுத்தால இங்கேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே ஆட்டோ டிரைவருக்கு தெரிஞ்சு போகும். ஆட்டோ டிரைவர் அவங்கள மிரட்டி காசு கேட்பான். சரியா? ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயத்த வெளியே போய் சொல்லாமல் இருக்குன்னா இவங்க இருக்க காசெல்லாம் கொடுன்னு ஒரு 5000 ரூபா அவன் பிடிங்கிட்டு போயிடுவான். இதில் இந்த பசங்க வந்து இவரோட இந்த தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்து ஒரு அவர் வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பஸ் ஸ்டாண்டில். அவர் வரலன்னு சொல்லிட்டு பஸ் ஏறி போய் நாங்கள் போகிறோம், வந்தாருன்னா அவர் அடுத்த பஸ்ஸில் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படி எல்லாரும் இந்த மாதிரி இந்த பாடியை இதை மற்றவங்க பாத்திராம எப்படி மறைப்பது அப்படின்னு ரொம்ப இது பண்ணி கடைசியில் ஒரு டாக்டரை வர வச்சு அந்த டாக்டர் வந்து நம்ம இவர் விடிவி கணேஷ் அவர் சில வேலைகள்லாம் சொல்லிட்டு அது இதுன்னு எல்லாம் ஒத்துக்க மாட்டான் அதை பண்ண, அதாவது ரொம்ப என்ன சொல்றது காமெடி தான். ஆனால் குடும்பத்தோட எல்லாம் உட்காந்து பார்க்கக்கூடிய காமெடி கிடையாது. தனியாக உட்காந்து வேணா பார்க்கலாம் நீங்கள். சரியா? இப்படி மாற்றி மாற்றி கூத்தடிச்சு சரி என்ன பண்ணுறது எப்படி இருந்தாலும் அதுக்கப்புறம் பாடி எல்லாரும் அதுக்குள்ளே அறிவிப்பு வெளியே போயிடும். யாரோ பார்த்துட்டு போய் ஆமாம் அவங்க அப்பா செத்துட்டாருன்னு ஊரெல்லாம் போய் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் ஆளுங்க வராங்கன்னு பாடி எங்கன்னு கேட்பாங்கன்னா அவரை உட்கார்ந்த ஸ்டேஜில் உட்கார வச்சிருப்பாங்க. ஏன்ப்பா இப்படி உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னா, இல்லை அது வந்து அவர் வந்து டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, அதனால டீச்சர் மாதிரி டேபிள் சேர் போட்டு உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு அதுக்கு சமாளிப்பாங்க. இப்போ இந்த அதாவது மாமனாரின் ஆண்குறியை பற்றி யாரெல்லாம், அதாவது மாமனாரை அதாவது பசங்க ஒரு செத்து போன ஒருத்தர் ஆண்குறியை வச்சுக்கிட்டு யாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா அவரது மனைவி விட்றாங்க, மனைவியோட தங்கை, பசங்க, அவங்க மருமகள்கள், இப்படி நெருங்கிய சொந்தத்தில் இருக்கிறவங்க பூரா பேசிக்கிறாங்களா, இது எப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குன்னு. இது வந்து எப்படி அந்த டைரக்டருக்கு வந்து இதை மாதிரி ஒரு படத்தை எடுத்து இதை நம்ம ஸ்க்ரீனில் போட்டால் எல்லாரும் பார்த்து ரசிப்பாங்கன்னு நினச்சாருன்னு தெரியல. அதாவது பிளாக் காமெடிலாம் கூட இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி பேட் டேஸ்ட் காமெடின்னு நான் சொல்லுவேன். பிளாக் காமெடின்னு கூட சொல்ல முடியாது, பேட் டேஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு காமெடி. அதன் பிறகு மாற்றி மாற்றி எல்லாரும் வருவாங்க. அதுக்குள்ளே இது இப்படியே இருந்தால் சரியாக வராது, படுக்க வைக்கலன்னா சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து அந்த ஐஸ் பாக்ஸில் அவரை படுக்க வச்சு அந்த ஐஸ் பாக்ஸ் மேலே துணியை போட்டு மூடி வச்சுருவாங்க. மூடி வச்சு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அப்படியே அந்த துக்கத்தை தொடர்ந்து கொண்டாடி இது பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் பாக்ஸை வாடகை கொடுத்தவன் வீட்டில் சம்மந்தம் இல்லாமல் எல்லா கேரக்டரையும் உள்ளே சேர்க்கறது. அந்த அதுக்கு அந்த ஐஸ் பாக்ஸ் அவுந்து இல்லை, அது வேற கம்பெனிக்கு வந்து அப்படின்னு சொல்லி அந்த வேற கம்பெனிக்காரன் போலீஸோட வந்து அங்கே உள்ள செயின் கிடக்குது, போன வாட்டி ஒரு பணத்தோட கழுத்துல இருந்து செயின் உள்ளே விழுந்துருச்சு, அவங்க கேட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அது ஒரு கிளைக்கதை. இப்படி பல கிளைக்கதைகள் கிளைக்கதைகள் கிளைக்கதைகள்னு போட்டு இழுத்து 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 ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி இருக்கிறாங்க. மொத்தத்தில் படம் ஃபுல்லாக காமெடின்ற பேரில் ஒரு கன்றாவி வேலை தான் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா அடுத்தால இன்னொரு லேடி வேற வந்துடுவாங்க. வந்து அவர் தான் என்னுடைய ஆசை நாயகன், அவர் தான் என்னை வச்சிருந்தாரு ராமான்னு அவங்க அழுவாங்க. அது எப்படி என் புருஷனை எப்படி நீ அசிங்கமாக பேசுவ அப்படின்னு அவங்க அம்மா சண்டைக்கு வேற. இப்படியே இது இந்த கலவரம் கலைபுரம் அப்படி இப்படின்னு போய் கடைசியில் அந்த சண்டையில் இவங்க வந்து அந்த ரெண்டாவது செட்டப்பாக ஒரு லேடி வந்தாங்கல்ல, அவங்க போய் அந்த பாக்ஸ் மேலே உளுந்ததில் பாக்ஸு உடஞ்சிரும். அதுவும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது கேட்பாங்க, நீ அவர் வச்சிருக்காரு ஒன்று தான் வச்சிருந்தாருன்னு என்ன ஆதாரம் அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அவர் கவட்டை உள்ள ஒரு பெரிய மச்சம் ஒன்று இருக்கும், அதுதான் ஆதாரம், வேணா ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்ற. அப்போ தான் ஓப்பன் பண்ணக்கூடாது, ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு ஒரே சண்டையாகி அந்த சண்டையில் டம்முன்னு அந்த பாக்ஸே உடஞ்சி அந்த லேடியாக அந்த இது மேலே விழுந்துடும். எல்லாரும் ஆச்சு ஐயோ ஐயோன்னு பார்ப்பாங்க. பார்த்தா மச்சம் இருக்கும். மச்சம் இருக்குன்றதை விட நம்ம மேலே விழுந்த வேகத்தில் அது மடங்கிடும் அப்படின்னு ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே அந்த செயினும் அவனுக்கு கிடைச்சிரும், எல்லாம் முடிஞ்சிருச்சு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாடியை கொண்டு போய் எரிச்சிடுறது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் பண்ணி போய் கொண்டு போய் எரிச்சிட்டு அதுக்கு மேலே தான் எனக்கு காமெடி என்னென்னா, எனக்கு எரிச்சல் வந்த இடம் என்னென்னா, அந்த ஹீரோவோட பையன், அந்த செத்து போன பெரியவரோட ரெண்டாவது பையன் சொல்லிட்டு இருப்பான். அவர் சரக்கு பாட்டில் வேற வாங்கி அவர் கொஞ்சம் குடிச்சிட்டு அந்த பாடியில் வேற கொஞ்சம் ஊற்றி விட்டு மரியாதை செலுத்துறாராம். வாழ்ந்தா உன்ன மாதிரி வாழணும்ப்பா, எப்படி ஊர் பொறுக்கி தெரு பொறுக்கியாவா? இதில் வேற அந்த அடி வாங்கினால முதல்ல ஒரு பையன், அந்த பையன் வந்து சொல்லிட்டே இருப்பான், அந்த ஆளை விட மாட்டேன், நான் அசிங்கப்படுத்தணும், அவன் என்னோட அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். அந்த பையன் சொல்லுவான் கடைசியா, அங்கே வந்து குளத்துல ஆத்தங்கரையில் எட்டி பார்த்தது இவன், இந்த பையன் இல்லை, இந்த பெருசு அவரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அந்த 3 பேர் தான் நின்று எட்டி பார்த்துருக்காங்க. ஏங்க குளிக்கிற இடத்துல எட்டி பார்க்குறீங்க அப்படின்னா, குளிக்கிற இடத்துல நாங்கள் எட்டி பார்க்கல, அவங்க எப்போ வெளியே வருவாங்க, வந்தோடனே நாங்கள் குளிக்க போகலான்னு வெயிட் பண்ணோம் அப்படின்னு ஒரு மொக்க காமெடி பண்ணியிருப்பாங்க. அது வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இந்த பையனை பிடிச்சி அடிச்சிருவாங்க. அடிச்சுதான் முதல் சீனு. ஸோ இவர் எப்பேற்பட்ட நல்லவர் அப்படின்னா, பொம்பளைங்க குளிக்கிறதே எட்டி பார்ப்பாரு, ஃபுல்லாக சரக்கு அடிப்பார், அதுவும் பையனே வாங்கி கொடுப்பான். அப்புறம் அந்த கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வீடு பூரா தேடிட்டு இருப்பாங்க, மாத்திரை எங்க மாத்திரை எங்கன்னு. என்ன மாத்திரைன்னா வயகரா. அதில் ஒரு மாத்திரையை தின்னுட்டு தான் அவர் செத்து போயிட்டாரு. அவர் செத்தது வயகரா சாப்பிட்டு தான் செத்து போனது. எதுக்காக வயகரா சாப்பிட்டாரு? அந்த தேரடி வீதியில் ஒரு செட்டப் வச்சுருந்தார்ல, அவளை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு போகணும்னு அந்த மாத்திரையை சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டுட்டு அவள்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்காரு, நான் மத்தியானத்துக்குள்ளே வந்துடுறேன் அப்படின்னு. அதுக்குள்ளே இந்த மாத்திரையோட சைடு எஃபெக்டில் அவர் செத்துட்டாரு. வயகரா மாத்திரையெல்லாம் கண்ட வயசுலலாம் சாப்பிடக்கூடாது, டாக்டர்கிட்ட கேட்காம சாப்பிடக்கூடாது, சரியா? அதை ஆக ரொம்ப நல்லவர் என்னென்னா தண்ணி அடிப்பார், செட்டப் வச்சிருப்பாரு, வயசான காலத்தில் குளிக்கிற பொம்பளைங்களை எட்டி பார்ப்பாரு, வயகரா மாத்திரை போட்டுக்கிட்டு போய் உணர்வு கொள்ளணும்னு ஆசைப்படுவார். உலகத்திலேயே அந்த கிராமத்திலேயே மிக உத்தமமான ஒரு பெரிய மனுஷன், வாழ்ந்தா அவரை மாதிரி வாழணும் அப்படின்னு கருத்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. கர்மம் முடிச்சவங்களா? இப்படியாடா ஒரு படம் எடுப்பீங்க? படம் எடுத்தது சரி, இப்படி ஒரு கருத்து வேற சொல்லி தொலைப்பீங்களா? ஏன்பா இப்போ இந்த கூத்து அடிச்சு வச்சிருக்கியப்பா, உன்னால நாங்கள் எவ்வளோ பாடுபட்டோம் அப்படின்னு வேணா அந்த பசங்க சொல்ற மாதிரி முடிச்சிருந்தா கூட பரவாயில்ல. வாழ்ந்தா இவரை மாதிரி வாழணும். என்னங்கடா படம் எடுக்கிறீங்க? சரி, இந்த படத்தை பார்க்கலன்னா பாருங்க, தனியாக பாருங்க, ஃபேமிலியோடு இருக்கும்போது பார்த்துடாதீங்க, ரொம்ப கன்றாவியாக இருக்கும். அதில் வேற இவங்க கிரியேட்டிவிட்டியில் தீய வச்சு கொளுத்தான் கொளுத்தணும். அந்த பெருசுன்ற வார்த்தையில ஒரு எழுத்துக்கு ரூன்னு நினைக்கிறேன், அது வந்து அப்படி உயரமாக நீளமாக நிற்கிற மாதிரி வேற வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. Bad taste to the core அப்படிங்கிறது தான் இந்த படம். இதை பார்த்தவர்கள் உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பார்க்காதவங்க தயவுசெய்து பார்க்காதீங்க, ரொம்ப கன்றாவியாக இருக்குது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.